இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யாமல் சூப் மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு ஆட்டுக்கால் சூப்பு தான் செஞ்சிடுங்க. குட்டீஸ் எல்லாம் ஸ்கூல் லீவில் இருந்தப்ப எதையோ ஒன்று சமைச்சோம், டூர் போனோம், அம்மாயி வீட்டுக்கு அவங்க போனாங்க, நாம் ஊருக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி நாள் வந்து ஓடிப்போச்சு. இப்போ ஸ்கூல் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஸ்நாக்ஸுக்கு பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஸ்கூலுக்கு ஹெல்த்தியாக என்ன கொடுத்து விடலாம், அதுக்கு கொஞ்சம் நேரம் யோசனையாக இருக்குது. ஈவினிங் அவங்க வரும்பொழுது ஹெல்த்தியாக என்ன செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறது என்ன சமைக்கிறது என்னன்னு சமையலை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து நாள் போகுது. அப்படியே ஏதாவது யூடியூப்பில் சர்ச் பண்ணிட்டு இருந்தோம்னா யாராவது ஒரு ரெசிபி செஞ்சுருந்தாங்கன்னா, அட இந்த ரெசிபி செய்யவே இல்லையே, செஞ்சுருக்காங்களே, சரி நாமளும் செய்யலாமே அப்படிங்கிற ஒரு யோசனையில் செய்கிறதா இருக்குது. அதே போல் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்கால் சூப் வந்து எனக்கு கண்ணில் பட்டுச்சு. சரி இப்போ ஆட்டுக்கால் சூப் வந்து வச்சு அந்த கறியும் பாப்பா ரெண்டுத்துக்கும் சாப்பிட கொடுத்துட்டேன். நம்ம வீட்டு மீன் தொட்டியில் மீன் விடும் பொழுது உங்களுக்கே தெரியும், ஒரு பதினஞ்சு மீன் வந்து நாங்கள் வாங்கியாந்து விட்டோம். ஆனால் இப்போ பாருங்கள், சின்னது பெருசுன்னு சைஸ் வாரியாக ஒரு நூறு மீன் இருக்குதுங்க சின்ன தொட்டியில். இது வந்து பெரிய தொட்டி. இங்கே பாருங்கள், இப்போ தான் இந்த மீனெல்லாம் குஞ்சு பொரிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியவே தெரியாது, கருப்பு கலரில் சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் தான் இப்போ இப்போ வந்து புதுசாக பொரிச்ச மீன் குஞ்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு மீன் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டியில் இப்போ புதுசாக பொரிச்சிருக்குதுங்க. நீங்கள் லோக்கலில் நம்மக்கிட்ட பொருள் வாங்குறதுக்காக நிறைய பேர் வர்றீங்க இல்லைங்களா, அது போல் வர்றவங்க யாருக்காவது மீன் வந்து வேணும்னா கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. ஆன்லைனில் மீனெல்லாம் அனுப்பலாமா, சேஃபாக போகுமாங்கிறது எனக்கு தெரியலை. லோக்கலில் யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க.